ஒரு நிமிஷத்துல சொல்லணுமா?
ம்.
சொல்லியா?
ம்.
அனைவருக்கும் இந்நேர வணக்கம். மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச செயலகத்தின் சுற்றாடல் உத்தியோகஸ்தர் திருமதி அர்ச்சனா. அதாவது இன்றைய தினம் எங்களது பாதுகாக்கப்பட்ட பிரதேசமான ஏத்தாளைக்குள பிரதேசத்தில் வந்து மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபையினால் ஒரு சிரமதான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. உண்மைக்கு அது வரவேற்கத்தக்க விடயம். ஏனெனில் இந்த ஏத்தாளை குளமானது கிழக்கு மாகாணத்திலே அமைய பெற்றுள்ள ஒரே ஒரு சுற்றாடல் பாதுகாக்கப்பட்ட பிரதேசமாக இருப்பது அனைத்து பொதுமக்களும் உண்மைக்கு நாங்கள் பெருமை கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இங்கு அதிகளவான வெளிநாட்டு பறவைகளும் தாவர இனங்கள் மற்றது வண்ணத்து பூச்சி இனங்கள் அவ்வாறான உயிர் பல்வகமை அதிகளவு திறன் கொண்ட ஒரு பகுதியாக இருக்கின்றது. உண்மைக்கு அதுல நாங்கள் கவலைப்பட வேண்டிய விடயம் யாதெனில், இந்த இடத்தில் வந்து அதிகளவான குப்பைகளை வந்து பொதுமக்கள் கொட்டி கொண்டு செல்கின்றார்கள். இது வந்து மிகவும் ஒரு நாங்கள் ஒரு அருவருப்பத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் பார்க்கின்ற பொழுது அவர்களது பயன்படுத்த முடியாத அனைத்து குப்பைகளையும் கொண்டு இந்த இடத்தை வந்து மிகவும் ஒரு அசுத்தமான இடமாக மாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ரீதியில் நாங்கள் அவதானித்ததன் அடிப்படையில் எங்களது பிரதேச செயலகத்தின் கௌரவ தவிசாளர் அவர்கள் முன்னின்று இன்றைய தினம் அனைத்து உறுப்பினர்களையும் இதிலே கொண்டு வந்து இந்த சிரமதானத்தை மேற்கொண்டிருப்பது நாங்கள் மிகவும் நன்றியுடன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன் அதாவது சுற்றாடல் என்ற வகையில சூழலை நேசிப்போம், அதாவது சூழலை பாதுகாப்போம், சூழலமை காக்கும் என்ற வகையில் நாங்கள் இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
ஆ.
எதை கேட்கிறீர்கள்?
இதில் இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
இது வந்து இந்த ஏத்தாளை குளம் வந்து எங்களோட மன்மத நெறிப்பற்றுக்குள்ளே இருக்கிறதால இதுவரை காலமும் இது எவராலும் பராமரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தும் இதை எவரும் கணக்கெடுக்காத போதிலும் எங்களுக்கு கிடைத்த நேற்றைய தினம் ஒரு முகநூல் பக்கத்திலேயும் செய்திகள் மூலமும் நாங்கள் அதை தெரிஞ்சு கொண்டோம். உடனடியாக எங்களுடைய சுற்றுச்சூழல் அதிகாரியுடன் தொடர்பு கொண்டு அவர்களுடைய அனுசரணையோடும் எங்களுடைய மன்மத நெறிப்பற்றில் இருக்கிற அனைத்து ஊழியர்களையும் வச்சு இந்த உடனடியாக இதில் முதலாவது தடை செய்யப்படுவது குப்பைகளை கொட்டுறது நாங்கள் உடனடியாக நித்தாட்டப்பட வேண்டும். இந்த துப்புரவு செய்து எங்களுடைய வடகிழக்கிலே உண்மையிலே ஒரு பாரிய சுற்றுலா மையமாக பறவைகள் அனைத்தும் வந்து இங்கே தங்குகிறதாக எங்களுக்கு கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் இதை நாங்கள் சுற்றுலா மையமாக இதை நாங்கள் கொண்டு வருவோம். இதுக்கு ஏதாவது இடையூறுகளை வழங்கி திரும்ப மீண்டும் மீண்டும் இதுகளில் குப்பைகளை திரும்பவும் கொட்டினார்கள் என்றால் அவர்களுடைய சட்ட நடவடிக்கைகள் துரித கதியில் எடுக்கப்படும். இந்த ஏத்தாளை குளத்தை வைத்து நாங்கள் வெளிநாட்டு வருவாய்களையும் இங்கே வெளிநாட்டு பறவைகள் வந்து போகிறதால வெளிநாட்டு வெளிநாட்டு வருவாய்களையும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் கவரும் வண்ணம் இதற்கு என்ன தேவைகளோ அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும். துரித கதியில் இதுக்குரிய எங்களுடைய ஊழியர்களையும் வச்சு இதை நாங்கள் தொடர்ச்சியான முறையில் பேணி பாதுகாப்போம். இதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் எங்களுடைய மண்முனை தென் எருவில்பற்றில் இருக்கிற ஊழியர்கள், உத்தியோகத்தர்கள், எங்களுடைய ஜேசிபி டிரைவர், அடுத்த மற்ற எங்களுடைய அனைத்து உறுப்பினர் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரியா? அனைவருக்கும் வணக்கம். மண்முனை தென்னறிவு பெற்று பிரதேச சபைக்கு உட்பட்ட ஏற்றாலை குளம் இது ஒரு இலங்கையிலே மிக முக்கியமான பறவைகளுடைய ஒரு சரணாலயமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த குளத்திலே ஆஸ்திரேலியாவிலே இருந்து வருகின்ற பறவைகள் இங்கு முட்டையிட்டு குஞ்சு பொரித்த பின்னர் இங்கிருந்து ஒரு குறித்த காலத்திலே ஆஸ்திரேலியாவுக்கு சென்றுவிடும். இது வழமையாக நடைபெறுகின்ற விடயம். ஆனால் இந்த குளத்தினுடைய தாற்பயம் எங்களுக்கு தெரியாத காரணத்தினாலும் மக்கள், பொதுமக்கள் இந்த குளத்திலே அசுத்தப்படுத்துவதுடன் குப்பைகளையும் கூளங்களையெல்லாம் இங்கே போட்டு இந்த குளத்தை மிகவும் அசுத்தமாக்கி கொண்டு வருகின்றார்கள். அதனை கண்டறிந்த கௌரவ தவிசாளர் வினோராஜ் அவர்கள் இந்த இடத்தை புனிதமாக்குவதற்காக ஒரு சுற்றுலா பயணிகள் வந்து செல்வதற்கு ஏற்ற ஒரு இடமாக மாற்றுவதற்காக இன்றைய தினத்திலே மண்முனை தென்னருவி பற்று பிரதேச சபையினுடைய ஊழியர்கள் எல்லோரும் இங்கே வருகை தந்து வீதிகளையும் இந்த குளத்தையும் துப்புரவு செய்து இதை புனிதமாக்குவதற்காக அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆகவே இனிமேல் இந்த இடத்திலே பொதுமக்கள் குப்பைகள் போடுவதை தவிர்த்து கொள்ளுமாறும், அதை மீறி நீங்கள் குப்பைகள் போட்டால் உங்களுக்கு எதிராக பிரதேச சபையினாலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விடயத்தையும் இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி. இது சுற்றுச்சூழலுக்கு மிக முக்கியமான ஒரு இடம். மக்கள் இந்த புனிதத்தை பேணுவதற்காக இனி வரும் காலங்களிலே எவரும் இங்கே தேவையில்லாமல் குப்பைகளை கொண்டு
இதுக்குரிய அதை கொடுங்க, அது பத்தாது, அவர்கிட்ட கொடுங்க. ஹலோ,
என்ன ரோட்டு இது?
இது வந்து என்ன இங்கே பாருங்கள், இந்த குப்பை கூளங்களை எல்லாம் பொதுமக்கள்.
மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச செயலகத்திற்குட்பட்ட சுற்றாடல் உத்தியோகஸ்தர் என்ற வகையில் இன்றைய தினம் ஏத்தாளை குளம் அதாவது பாதுகாக்கப்பட்ட சுற்றாடல் பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டு இன்று ஒரு வருடங்களை பூர்த்தி செய்த நிலையிலும் இவ்விடத்துல வந்து இன்று நாங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனையாக பொதுமக்களினால் கண்மூடித்தனமாக குப்பைகளை வந்து கொட்டுற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவது மிகவும் ஒரு மனவருத்தமான விஷயமாக இருக்கின்றது. ஏனெனில் அனைவரும் குறிப்பிட்டது போன்று இந்த ஏத்தாளை குளமானது மிகவும் ஒரு ஒரு வரப்பிரசாதம் எங்களோட கிழக்கு மாகாணத்துக்கு கிடைத்த ஒரு விடயமாகவும் சுற்றாடல் நேயமான மக்களை வந்து கவரக்கூடிய வெளிநாட்டு வருவாய் ஈட்டு தரக்கூடிய ஒரு பகுதியாகவும், அது மாத்திரமின்றி 250க்கு மேற்பட்ட தாவர பகுதிகளையும் 50க்கு மேற்பட்ட வெளிநாட்டு பறவை இனங்கள், ஊர்வன, வண்ணத்து பூச்சிகள் போன்ற பல்வேறுபட்ட உயிர் பல்வகமையை தாங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த ஏத்தாளை குளமானது எங்கட சமூகத்தோடு மட்டும் நின்று விடாது, எதிர்கால சந்ததியினரும் இதை கண்டு அவங்களும் இதற்குரிய ஆய்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அத்துடன் இந்த பாடசாலை மாணவர்களின் கற்பித்தல் நடவடிக்கைகளுக்கும் அவர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு அரிய வாய்ப்பாகவும் எங்கட மட்டக்களப்பு மாவட்டத்தின் இந்த ஏத்தாளை குளம் அமைந்திருப்பது மிகவும் வரவேற்கத்தக்க விடயம். அந்த வகையில இன்றைய தினமானது உண்மைக்கு நாங்கள் பெருமை கொள்ள வேண்டும். உடனடியாக நாங்கள் குறிப்பிட்டதுக்கு இணங்க எங்களது கௌரவ தவிசாளர் மண்முனை தென் எருவில்பற்று அவர்கள் வந்து முன்னின்று அனைத்து பிரதேச சபை ஊழியர்களையும் இந்த இடத்துல வந்து தாங்கள் வருகை தர வைத்து அவர்கள் அனைவரும் வெயில் பாராது சிரமம் பாராது இந்த அனைத்து குப்பைகளையும் தங்களது கைகளால் எடுத்து அதனை வந்து மிகவும் அழகாக தூய்மைப்படுத்தி இருக்கின்றது. மிகவும் ஒரு நல்ல விஷயமாக இருக்கின்றது. எல்லாரும் மக்கள் தான், மக்கள் உணர வேண்டும். நாங்கள் இனியும் இந்த இடத்துல குப்பைகள் கொட்டக்கூடாது. மற்றது இதனால ஏற்படுற பாதிப்புகள் இறுதியாக வர வேண்டியது எங்கள் மக்களையே தாக்கும் என்பதை நாங்கள் உணர வேண்டும். எனவே இவ்வாறாக குப்பை கொட்டுபவர்களுக்கு எதிராக எதிர்காலத்தில் கூடுதலான ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வினயமாக அனைவரையும் கேட்டுக்கொண்டு சுற்றாடல் நேயத்தோடு சுற்றாடல் எமை காக்கும், நாம் சுற்றாடலை காப்போம் என்ற வகையில் எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மூலமாக உண்மையிலேயே நேற்றைய தினம் ஒரு ஊடக
இந்த ஏத்தாளை குளத்தில் வந்து 240க்கு மேற்பட்ட தாவர பரம்பல்களையும் அத்துடன் கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட பறவை இனங்களையும் அதிகளவான 40க்கு கிட்டத்தட்ட 40 வகையான வண்ணத்து பூச்சி இனங்களையும் மற்றும் பல்வேறான உயிர் பல்வகமையும் கொண்ட பிரதேசமாக இது காணப்படுகின்றது.
பற்றி பிரதேச சபையினால் கௌரவ தவிசாளர் வினோராஜ் அவர்களுடைய தலைமையிலே மண்முனைப்பற்று பிரதேச சபை ஊழியர்கள் எல்லோரும் இணைந்து இலங்கையிலே மிகவும் பிரசித்தமான இந்த ஏற்றாலை குளத்தினை சுத்தப்படுத்துகின்ற நிகழ்விலே நாங்கள் பங்கு கொண்டு இப்பொழுது பெரும்பாலான பகுதிகளை எமது சபையினால் சுத்தப்படுத்தி கொண்டு வருகின்றோம். இனிவரும் காலங்களிலே இந்த பகுதியிலே பொதுமக்களினாலே எந்த விதமான குப்பை கூலங்களையும் கொட்டக்கூடாது என்று சொல்வதுடன் அதை மீறி இந்த இடத்தை அசுத்தப்படுத்தினால் பிரதேச சபையினாலே சட்ட நடவடிக்கைக்கு எடுக்கப்பட வேண்டி வரும் என்ற நிகழ்வையும் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
நான் இப்ப தற்போது நிற்கிற இடம் வந்து மண்முனை தென் எருவிற்பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மண்முனை தென் எருவிற்பற்று பிரதேச சபைக்குட்பட்ட ஏத்தாளை குளம். இந்த ஏத்தாளை குளம் என்று சொல்லுகின்றது நானும் இன்றுதான் இந்த வீதிக்கு வந்து பார்த்தேன். வீதியால் செல்லுகின்ற போது அழகான பறவைகள் எல்லாம் மரத்திலே அங்கு காணப்படும். காலையிலும் மாலையிலும் வர்ண பறவைகள், கொக்குகள், மைனாக்கள், கிளிகள், புறாக்கள் என்று இருக்கும். இந்த வீதியால் செல்லுகின்ற போது அழகான பறவைகளின் ஓசைகள், அதாவது மாலை வேளையிலே கேட்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். சிலர் தங்களுடைய மோட்டார் வாகனங்களை நிறுத்தி அதை படம் எடுத்து வீடியோ எடுப்பதையும் நான் அவதானித்திருக்கிறேன். இருந்தாலும் கூட இந்த ஏத்தாலைக்குள வீதிக்கு நான் இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன்.
வந்த இடத்துல தான் பார்த்தோம் வந்து புல்டோசர் ஒன்று ரெண்டு வேலை செய்து கொண்டு இருக்குது. அதோட பார்த்தா மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபையினுடைய ஊழியர்கள், உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள் அனைவருமே இவ்விடத்தை நிற்கிறோம். அதே போன்று இவ்விடத்துல இல்லை அவ இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு மேலே அவ நின்று போட்டு போயிட்டா. வந்து புல்லா நின்று வேலை செய்தா. அவ வந்து பிஏல வந்து ஜியோகிராஃபி ஸ்பெஷல் செய்த ஒருவர் என்று நினைக்கிறேன். அவர் கதைக்கக்குள்ள நான் அறிஞ்சு கொண்டேன். அவரோட பேர் அர்ச்சனா நிசாந்த். என்ன அர்ச்சனா நினைக்கிறேன், அர்ச்சனா நிசாந்த் நினைக்கிறேன், அர்ச்சனா நினைக்கிறேன். அந்த அர்ச்சனா என்வாயரன்மெண்டல் ஆஃபீஸர் அவன் வந்து நின்று போனா. அதோட மண்முனை தென் எருவிற்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் வினோ அவர்களும் தற்போது இந்த ஃபீல்டில் நின்றார். இப்போ தற்போதைக்கு அவர் இடத்துல இல்லை. இதை என்னன்னு சொன்னா, இது ஒரு குளம், அழகிய குளம். மட்டக்களப்பு மாவட்டம் மீன்பாடும் தேனாடு மட்டக்களப்பு மாவட்டத்திலே இயற்கைகளில் கொஞ்சம் பிரதேசம் என்று சொல்லுகின்ற போது இயற்கைகளில் இங்குதான் கொஞ்சுகின்றது. 70க்கு மேற்பட்ட பறவைகள் இவ்விடத்தில் வந்து தங்குவதாக, அதாவது என்வாயரன்மெண்டல் ஆஃபீஸர், அதாவது அபிவிருத்தி, அதாவது சூழல், மத்திய சூழல் அபிவிருத்தி அதிகார சபையினுடைய சூழல் உத்தியோகத்தர் என்வாயரன்மெண்டல் ஆஃபீஸர் தற்போது தெரிவித்தார். அவர் சொல்லும்போது கூறினார், அதாவது ஊர்வன அழகிய பறவைகள், அழகிய வண்ணத்து பூச்சிகள் என்று அவர் கூறுகின்ற போது அந்த வண்ணத்து பூச்சிகளுக்கு அவர் சைகை காட்டி கதைத்ததை பார்க்கின்ற போது இங்கே நிச்சயமாக இது ஒரு முக்கியமான இடம் என்பதை நான் அறிந்து கொண்டேன். இந்த இடமானது தற்போது கிழக்கு மாகாண சபையினால் இது ஒரு சுற்றுலா பயணிகளை வந்து பார்வையிடக்கூடிய பறவைகள் சரணாலயமாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக தற்போது இந்த இடம் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. மண்முனை தென் எருவிற்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் வந்து இன்னும் ஒரு மாதமாகல வரக்குள்ளே அவர் ஒரு பறவைகள் சரணாலயத்தை இந்த இடத்தை அழகாக விஸ்தரித்து அழகாக தூய்மைப்படுத்தி இதை ஒரு சுற்றுலா மையமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அந்த வகையிலே மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபையினுடைய அனைத்து உத்தியோகத்தர்களும் இருக்கிறார்கள். இந்த விடயத்திலே நான் ஒரு விடயத்தை குறிப்பிட்டே ஆகணும். பொதுமக்கள் இதுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அதாவது இந்த வீதியை அதாவது அழுக்குள்ள வீதியாக அல்லது இந்த வீதி தற்போது சுத்தப்படுத்தப்படுகின்றது, அகலமாக்கப்படுகின்றது, பற்றைகள் எல்லாம் அகற்றப்படுகின்றன. அதை அவ்வாறே நாங்கள் பராமரிப்போமாக இருந்தால் இது ஒரு முக்கிய விடயம். நான் இந்த விடயத்திலே இன்னும் ஒரு விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எனக்கு ஞாபகம் வருகின்றது, அதாவது என்வாயரன்மெண்டல் ஆஃபீஸர் இவ்விடத்தில் இருந்து சென்றார். அந்த என்வாயரன்மெண்டல் ஆஃபீஸரிடம் கேட்டேன், நீங்கள் எங்கு வேலை செய்கிறீர்கள் என்று. அவர் கூறினார், நான் மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச செயலகம் என்று. என்ன உங்களுடைய டிசிக்னேஷன் என்று கேட்டேன். அதாவது என்வாயரன்மெண்டல் ஆஃபீஸர். நான் சொன்னேன், நீங்கள் வேலை செய்வது மண்முனை கச்சேரி என்று சொன்னான். இல்லை, அவ வேலை செய்கிறது மத்திய சூழல் அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ். அதாவது மத்திய சூழல் அபிவிருத்தி அதிகார சபை என்று சொன்னால் சென்ட்ரல் என்வாயரன்மெண்டல் அத்தாரிட்டிக்கு கீழே தான் அவ வேலை செய்கிறார். CEA என்று சொல்லுவாங்க. இதில் ஆஃபீஸ் எனக்கு நல்லா ஞாபகம் வருது. 1992ஆம் ஆண்டு நான் எனது பொறியியல் பட்டப்படிப்பு முடித்து லங்கம் ஸ்லோன் லிமிடெட்டுக்கு போய் பொறியியலாளராக போய் முதலாவது நாளே நான் சென்ற இடம் மத்திய சூழல் அபிவிருத்தி அதிகார சபையினுடைய கூட்டத்திற்கு தான் என்னுடைய அதாவது ப்ரொடக்ஷன் மேனேஜர் கன்சியூமர் ப்ராடக்ட் என்று சொல்லக்கூடிய அசோக ஸ்ரீவர்த்தன் என்கின்றவர் அனுப்பி வைத்திருந்தார். செல்கின்ற போது எனக்கு பயம். அதாவது அரை குறை இங்கிலீஷ், அரை குறை சிங்களம். கொழும்பு மாநகரில் பெரிய ஒரு கூட்டம் நடக்க போகுது. அந்த நேரத்தில் கூட்டத்துக்கு போன உடனே நான் அங்கே இருந்தார் வந்து சேர்மனாக நான் போன நேரத்தில் இருந்த நிரஞ்சன் நாணயக்கார், அவர் தான் முதலாவது சேர்மன். இந்த சென்ட்ரல் என்வாயரன்மெண்டல் அத்தாரிட்டினா முதலாவது சேர்மன் நிரஞ்சன் நாணயக்கார். அந்த சென்ட்ரல் என்வாயரன்மெண்டல் அத்தாரிட்டியை உருவாக்கினது முன்னாள் அமைச்சர் AHM Fowzie அவர்கள் அமைச்சராக இருக்கக்குள்ள தான் உருவாக்கினார். அந்த நேரத்தில் எல்லாரும் வந்திருந்தாங்க, என்வாயரன்மெண்டல் ஆஃபீஸர் வந்திருந்தாங்க. எனக்கு ஞாபகம், எங்களை லங்கம் ஸ்லோன் லிமிடெட்டில் வர அந்த அழுக்கு கழிவு நீர்கள் எல்லாம் அதாவது பேரியா லேக்கில் கறக்குது, மீன் இனங்கள் எல்லாம் அழிகின்றன. எங்களோட அக்ரோ கெமிக்கல் எல்லாம் சேர்ந்து பேரா லேக்கில் வந்து அந்த மீன் இனங்கள் எல்லாம் அழிக்கிறது என்று சொல்லி இதுக்காக நாங்கள் என்ன செய்யணும் நடவடிக்கை ஆராய்க்குள்ள அங்கே போய் கூட்டத்துக்கு போனோம். நான் அதாவது இலங்கை, அதாவது கொழும்பிலே உள்ள மிகவும் பிரபல்யமான பல நிறுவனங்கள் பொதுவாக பார்க்கின்ற போது Lever Brothers, Maharaja organisation, KG plastic, மற்றது வந்து இவ்வாறு பல கம்பெனிகளுடைய என்வாயரன்மெண்ட் உத்தியோகத்தர்கள் வந்திருந்தாங்க. ஏகுலான் அவங்க கேட்பாங்க வந்து என்னென்ன நிலப்பாடு என்று சொல்லி. இப்போ நாங்கள் பார்க்கக்குள்ள இந்த என்வாயரன்மெண்டல் ஆஃபீஸருக்கு பாரிய தொழில் இருக்குது. நான் அதையும் குறிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது பிரதேச சபையானது ட்ரேட் லைசன்ஸ் கொடுக்கக்குள்ள சென்ட்ரல் என்வாயரன்மெண்டல் ஆஃபீஸர் ஈயோட அதாவது என்வாயரன்மெண்டல் ஆஃபீஸர் லைசன்ஸ் கடிதம் ஒன்று வேணும், அவர் ரெக்கமெண்ட் பண்ணணும். பொதுவாக பார்க்கக்குள்ள ஒரு மோட்டார் பைக் கராஜ், அந்த மோட்டார் பைக் கராஜுக்கு ஒரு பிஸ்னஸ் லைசன்ஸ் கொடுக்கக்குள்ள அவங்க முதலாவது என்ன ஒன்று சொன்னால் அந்த என்வாயரன்மெண்டல் ஆஃபீஸர் போய் பக்கத்தில் உள்ள கிணறுல உள்ள நீர்கள் எடுத்து அதை செக் பண்ண வேணும். அதாவது அதில் வந்து சிஓடி என்ன மாதிரி இருக்குது, கெமிக்கல் ஆக்சிடேஷன் டிமாண்ட், பிஓடி என்ன மாதிரி இருக்குது, பயாலஜிக்கல் ஆக்சிடேஷன் டிமாண்ட், பிஹெச் என்ன மாதிரி இருக்குது, செடிமெண்டேஷன் ரேட் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்து இந்த மோட்டார் பைக் கராஜால வர அந்த ஒயில்கள் அந்த கிணற்று நீர்களை பழுதுபடைய வைக்காது என்கின்றதை கொடுக்க வேண்டும். அதே போன்று ஒரு மலசல கூடம் அண்மையில் இருந்தால் அந்த மலசல கூடம் இந்த சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றதா இல்லையா, ஒரு நிறுவனத்தை உருவாக்குகின்ற போது, ஒரு ஃபேக்டரியை உருவாக்குகின்ற போது அனைத்துக்கும் லைசன்ஸை கொடுக்கறதுக்கு முதல் பிரதேச சபை, மாநகர சபை, உள்ளூராட்சி திணைக்களம் லைசனை கொடுக்கறதுக்கு முதல் என்வாயரன்மெண்டல் ஆஃபீஸர் லைசன் அவருடைய கடிதம் மிகவும் முக்கியம். ஃபயர் பிரிகேட் தீயணை கருவி இருக்குதான்னு பார்த்து ஃபயர் பிரிகேட் அந்த லைசனை கொடுக்க வேணும். ஆகவே ரைட் லைசன் இவையெல்லாம் கொழும்பு மாநகர சபையில் மிகவும் கவனமாக நடைமுறைப்படுத்தப்படுது. என்னென்னு சொன்னால் நான் ரெய்னிஸாக இருக்கக்கூட கொழும்பு மாநகர சபையினுடைய ஒர்க் ஷாப் மருதானையில் டாலி ரோட்டில் இருந்தது, நான் அங்கே போய் கடமை புரிந்திருந்தேன். அதே போன்று எங்களுடைய லங்கம் ஸ்லோன் லிமிடெட் தொடர்பாக ட்ரேட் லைசன் எடுக்கக்குள்ள நான் தான் அங்கே வந்து போகிறேன். நான் முனிசிபல் கவுன்சிலுக்கு அவங்க கேட்பாங்க, அதாவது என்வாயர்மெண்டல் ஆஃபீஸர் கடிதம் கேட்பாங்க, பிஹெச்ஐ கடிதம் கேட்பாங்க, எம்ஓஹெச் கடிதம் கேட்பாங்க, ஃபயர் பிரிகேட் லைசன் கேட்பாங்க. எல்லாம் கொடுத்தா தான் ஒரு பிஸ்னஸ் லைசன் ஒன்று தர முடியும். இதை தற்போது இது பல பண்ணப்படுதா என்று தெரியாது. அந்த வகையில் இந்த விளவு நான் ஏன் சொன்னேன்னு சொன்னால், அந்த மத்திய சூழல் அபிவிருத்தி அதிகார சபை சென்ட்ரல் என்வாயர்மெண்டல் அத்தாரிட்டியில என்வாயர்மெண்டல் ஆஃபீஸர் இப்போ வந்து போனான், அவர் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். எனவே இந்த சுற்றுச்சூழலானது பாதிக்கப்பட்டு இந்த ஏத்தாளை குளமானது ஒரு சுற்றுலா மையமாக மாறும் வரை எனது உன்னிப்பான அவதானம் இருக்கும். அந்த வகையிலே மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் சுந்தரம் வினோராஜ் அவர்களுக்கும், அதே போன்று இந்த ஊழியர்களுக்கும், பிரதேச செயலகத்துக்கும், மாவட்ட அரசாங்க அதிபருக்கும், சுற்றுலாத்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் நன்றி கூறி, எதிர்காலத்திலே இது ஒரு பிரபல்யமான பல பறவைகள் வந்து செல்லுகின்ற பறவைகள் இருக்கின்றன. பறவைகள் குஞ்சு பொறித்து பறவைகள் எல்லாம் இந்த ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு செய்யும் அளவிற்கு இந்த இடம் மாற வேண்டும். அதற்கு மக்களாகிய பொதுமக்களாகிய எங்களுடைய ஒத்துழைப்பு அவசியம் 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 என கூறி, மீண்டும் இவ்வாறு அதாவது வந்தே ஒரு மாதத்துக்கு இடையில இவ்வாறான நல்ல நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்கின்ற மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் மிகசுந்தரம் வினோராஜ் அவர்களுக்கு நன்றி. பிரதேச சபையினுடைய ஊழியர்களுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.